சரி, ஒரு சின்ன இன்டர்வியூ.
ம்.
இப்போ நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன், சரியா?
ஆ, கேளுங்க. சரி.
விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொன்னது யார்?
விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பீஷ்மர் சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி.
அப்பாடா, எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆ. ஆ.
ஏன்னா இந்த கேள்வியை நான் பொதுவெளியில் கேட்க உடனே விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொன்னது யாருன்னா எம் எஸ் சுப்புலட்சுமி தான் எல்லாரும் சொல்லியிருக்காங்க
ஆ. ஆ. புரியுது புரியுது.
இல்லையா?
ம்.
விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொன்னது யார் அப்படின்னு கேட்டால் எம் எஸ் சுப்புலட்சுமி.
ம்.
ஏன்னா நீங்கள் கேட்ட கேள்வி இது யார் சொன்னா, எப்போ சொன்னா, எதற்காக சொன்னா, எப்படி சொன்னா, நாம எப்படி சொல்லணும்.
ம். ஆ. ம். ம்.
ஃபஸ்ட்டு போர்க்களத்தில் பீஷ்மாச்சாரியர் தன் இஷ்டப்பட்டபடி மரணம்ன்றதுக்காக உத்தராயண புண்ணிய காலத்தை எதிர்பார்த்து காத்துட்டுருக்கார்.
ம். ம். ம்.
உத்தராயண புண்ணிய காலம் கூட எப்படின்னு கேட்டால் தை ஒன்றாம் தேதி இல்லை, இந்த ரத சப்தமின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த சூரியனுடைய தேர் அப்பதான் திரும்பும்.
ம். ஆமா. ம்.
அதுலேருந்து பீஷ்மருடைய நிர்யாணம் ஆரம்பமாக போகிறது.
ம்.
அந்த சமயத்தில் தர்மபுத்திரருக்கு ரொம்ப ஒரு ஃபியர் ஃபேக்டர், ஒரு ஃபீலிங், இவ்வளோ பேர் அடிச்சிட்டோம், கொன்னுட்டோம், எதுக்காக? இந்த ஒரு ராஜ்யத்துக்காகத்தானே.
ம்.
இன்ஃபேக்ட் போர்க்களத்தில் முதல் முதல்ல கீதோபதேசத்திற்கு முன்பாக அர்ஜுனனுக்கு வந்த அதே ஃபீல், அந்த ஃபீலிங் தர்மபுத்திரனுக்கு வந்தது.
ம்.
ரொம்ப மனசு வருத்தப்பட்டான்.